Hello guys, welcome to Examsdaily Tamil. So இந்த வீடியோல நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்களை பார்த்தோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு கோபல்ல கிராமத்து மக்கள் கி ராஜநாராயணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு குற்றால குறிஞ்சி கோவி மணிசேகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு காதுகள் எம் வி வெங்கட்ராமன். தொண்ணூத்தி நாலுல புதிய தரிசனங்கள் பொன்னீலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வானம் வசப்படும் பிரபஞ்சன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்ரன். தொண்ணூத்தி ஏழு சாய்வு நாற்காலி தோப்பில் முகமது மீரான். தொண்ணூத்தி எட்டு விசாரணை கமிஷன் சா கந்தசாமி. ஆலாபனை அப்துல் ரஹ்மான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இரண்டாயிரத்துல விமர்சனங்கள் மதிப்புரைகள் பேட்டிகள் தி க சிவசங்கரன். இரண்டாயிரத்தி ஒண்ணு சுதந்திர தாகம் சி சு செல்லப்பா. இரண்டாயிரத்தி ரெண்டு ஒரு கிராமத்து நதி சிற்பி பாலசுப்ரமணியம். இரண்டாயிரத்தி மூணு கள்ளிக்காட்டு இதிகாசம் வைரமுத்து. இரண்டாயிரத்தி நான்கு வணக்கம் வள்ளுவ ஈரோடு தமிழன்பன். இரண்டாயிரத்தி ஐந்து கல்மரம் ஜி திலகவதி. ஆறு ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. ஏழு இலையுதிர் காலம் நீல பத்மநாபன். இரண்டாயிரத்தி எட்டு மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி. இரண்டாயிரத்தி ஒன்பது கையொப்பம் புவியரசு. இரண்டாயிரத்தி பத்துல பாத்தீங்க அப்படின்னா சூடிய பூ சூடற்க நாஞ்சில் நாடன். இரண்டாயிரத்தி பதினொன்னு காவலன் கோட்டம் சு வெங்கடேசன். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு தோல் டேனியல் செல்வராஜ். இரண்டாயிரத்தி பதிமூணு கொற்கை ஜோ டி குரூஸ். இரண்டாயிரத்தி பதினாலு அஞ்ஞாடி பூமணி. இரண்டாயிரத்தி பதினைந்து இலக்கிய சுவடுகள் திறனாய்வு நூல் ஆ மாதவன். இரண்டாயிரத்தி பதினாறு ஒரு சிறு இசை வண்ணதாசன். இரண்டாயிரத்தி பதினேழு காந்தல் நாட்கள் இன்குலாப். இரண்டாயிரத்தி பதினெட்டு சஞ்சாரம் எஸ் ராமகிருஷ்ணன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது சூழ் சோ தர்மன். இரண்டாயிரத்தி இருபது செல்லாத பணம் இமயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அம்பைக்கு வழங்கினாங்க. சோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். சோ இதுலயே நீங்க நூலும் நூலாசிரியரும் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் சாகித்ய அகாடமி விருதுகள் வாங்கினவங்களும் தெரிஞ்சுக்கலாம். சோ வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much. Next வீடியோல பார்க்கலாம். பாய்.